நான் கருணாமூர்த்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர், இனாம் நில இயக்கம். கரூர் வெண்ணமலையில் ஐநூற்றி நாற்பத்தெட்டு ஏக்கர் இனாம் வகைப்பாட்டு நிலம் இருக்குதுங்க. இந்த நிலம் அனைத்துமே இனாம் வகைப்பாட்டு நிலம். இந்த நிலம் எதுவுமே கோயில் நிலங்கள் கிடையாது. இனாம் நிலங்கள் வேறு, கோயில் நிலங்கள் வேறு. இரு தினங்களுக்கு முன்பு திருத்தொண்டர் சபையை சார்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் இனாம் நிலங்கள் அனைத்தும் கோயில் நிலங்கள் என்றும் இதை மக்கள் வாங்கக்கூடாது என்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் மக்களுக்கு அறிவுறுத்தி அறிவுறுத்தி வருவதாகவும் கூறினார். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனாங்க, இனாம் வகைப்பாட்டு நிலங்களை கோயில் நிலங்கள் என்று கூறி உயர்நீதிமன்றங்களில் பொதுநல வழக்குகளை தொடுத்து ராதாகிருஷ்ணன் என்பவர் இந்த நிலங்களை மீட்பதற்கான நடவடிக்கை எடுத்து வர்றாருங்க. ஆனால் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை தமிழ்நாடு பூரா போட்டிருக்காருங்க. பெட்டிஷனர் ஆவணங்களை மறைத்தும் வித்தவுட் கிளீன் ஹேண்ட்ஸ், முறையில்லாமல் இந்த வழக்கை போட்டிருக்காருன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டு தள்ளுபடி பண்ணிட்டார். ராதாகிருஷ்ணன் என்பவரால் போடப்பட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இனாம் வகைப்பாட்டு நிலங்களில் தொடுக்கப்பட்ட அனைத்து வழக்குகளும் இதுபோன்று தள்ளுபடி செய்யக்கூடிய வழக்குகள் தான். ஏனென்றால் அவர் ஏற்கனவே சரித்திர பதிவேட்டு குற்றவாளி, அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய வழக்கு விவரங்களும் நாம் ரொம்ப தெளிவாக வச்சிருக்கிறோங்க. அதுபோக அவர் மீது இருக்கும் அலிகேஷனுக்கானது அனைத்தும் பேப்பர் கட்டிங்ஸு நம்ம எல்லாமே வச்சிருக்கோம். ஆவணங்களை மறைத்தும் திருத்தியும் முறையற்ற வகையில் பாதிக்கப்படும் நபர்கள் யாரையுமே பிரதிவாதிகளாக சேர்க்காமல் இந்த வழக்குகளை தொடுக்கிறார். இந்த வழக்குகளை தொடுத்து மக்கள் மத்தியில் இது அனைத்தும் கோயில் நிலம், மக்கள் அனைவரும் அபகரித்திருக்கிறார்கள் என்கின்ற அவது அவதூறை பரப்பி இந்த இனாம் வகைப்பாட்டு நிலங்கள் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருவது. அதில் குடியிருந்து வருபவர்களுக்கு குடிவார உரிமை இருக்குது. இது சட்டப்படி ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டு முதல் சட்டப்படி முறைப்படுத்தப்பட்டது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.